மாண்புமிகு.தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக கழக தலைவர் அவர்களின் கருத்தை வலுப்படுத்த கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு.தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் சு முத்துசாமி, மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் வி செந்தில் பாலாஜி, கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன், மாநில இளைஞரணி துணை செயலாளர் பிரகாஷ் எம்பி ஆகியோர் வழிகாட்டுதலில் கோவை தெற்கு மாவட்ட கழக இளைஞரணி அமைப்பாளர் K V K S Sabari Karthikeyan ஆலோசனையின் பேரில் சூலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தெற்கு ஒன்றியம் காடாம்பாடி ஊராட்சி பாகம் எண் இருநூற்று இருபத்தி நான்குக்கு உட்பட்ட செங்கத்துறை கிளை பகுதியில் முதல் கட்டமாக இல்லந்தோறும் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் இருகூர் உதயபூபதி தலைமையில் நடைபெற்றது. சூலூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் தா மன்னவன் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கிளை செயலாளர் நடராஜ் மற்றும் செங்கத்துறை ராமச்சந்திரன், மூர்த்தி, அவைத்தலைவர் ஒன்றிய துணை செயலாளர் ராஜேந்திரன், இளைஞரணி சதீஷ்குமார் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.